Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஜெபத்திற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் பதிலை பெற்றுக்கொள்ளுகிற விதத்திலே எப்படி ஜெபிப்பது? ஜெபிக்கும் போதெல்லாம் பதிலை பெற்றுக்கொள்ள முடியுமா? வேதவசனம் பார்த்தீர்கள் என்றால், ஒவ்வொரு முறை ஜெபிக்கும் போதும், நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் நிச்சயமாய் பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே நாம் ஜெபிக்க முடியும் என்கிறது திட்டவட்டமாக விளங்குகிறது. நான் எப்போதெல்லாம் ஜெபிக்கிறேனோ, என்னவெல்லாம் கேட்கிறேனோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே என்னால் ஜெபிக்க முடியும். அப்படிப்பட்ட ஜெபம் ஒன்று உண்டு. அதை பற்றி தான் இங்கே போதித்து வருகிறேன். அதற்கு வழிமுறைகளை போதித்து வருகிறேன். கடந்த நாட்களிலே ஆறு வழிமுறைகளை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து எதன் அடிப்படையில் நீங்கள் ஜெபித்தீர்களோ அந்த வாக்குத்தத்தங்களை தொடர்ந்து கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் போன வாரத்தில் நான் சொன்னேன். வாசிப்போம் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம். இன்றைக்கு ஏழாவது இதுக்கு போக போகிறோம். ஆனால் அதன் துவக்கம் அங்கே தான் இருக்குது, நீதிமொழிகள்லேயே. ஆறாவது இது, நீங்கள் எதை விரும்பி கேட்டுக்கொண்டீர்களோ, எந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் எதை விரும்பி கேட்டுக்கொண்டீர்களோ அதையே கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த வாக்குத்தத்தத்தையே கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். எதையோ ஒரு வாக்குத்தத்தத்தை வச்சு தானே ஜெபம் பண்ணீங்க, கேட்டீங்க. அந்த வாக்குத்தத்தத்தையே நீங்கள் தொடர்ந்து எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும், கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று வேதவசனம் திட்டவட்டமாக போதிக்கிறது. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. இங்கேதான் இன்றைக்கு ஏழாவது பாயிண்ட் வர்றோம். ஏழாவது ஸ்டெப். ஏழாவது ஸ்டெப் என்னவென்றால், see yourself in possession of the promises upon which you based your promises. தேவனுடைய வசனத்தை தியானித்து, எது வரைக்கும் தியானிக்கணும், எதற்காக தியானிக்க வேண்டும்? தேவனுடைய வசனத்தை தியானிப்பதன் மூலமாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்பதை நீங்கள் காணும் வரை நீங்கள் தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். See yourself in possession of the promises upon which you based your prayers. எந்த வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபித்தீர்களோ அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்பதை நீங்கள் காண வேண்டும். உங்கள் மனக்கண்களிலே அப்படிப்பட்ட ஒரு காட்சி உண்டாக வேண்டும். நேற்று சுகத்தை பற்றி அதிகமாக சொன்னேன் இல்லையா? ஏன்னா இந்த வசனம் சொல்லுது, அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. எவைகள்? வார்த்தைகள். கண்களை விட்டு பிரியாது இருப்பதாகனா என்ன? கண்களை விட்டு பிரியாது, இப்படியே பைபிளையே முன்னால வச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை. கண்களை விட்டு பிரியாது இருப்பதாகனா இப்படியே வச்சுட்டு இருந்தா நடக்காது. நீ எப்படியே வச்சுட்டு இருந்து பிரயோஜனம் இல்லை. எப்படி வைத்திருக்கின்றோம்? கண்களை விட்டு பிரியாது இருப்பதாகனா இந்த வார்த்தைகளை வாசித்து என்ன சொல்லி இருக்குதுங்க? வசனங்களுக்கு செவி கொடுத்தால், கண்களுக்கு முன்பாக அதை வைத்தால், இருதயத்தின் நடுவில் அதை வைத்து காத்து கொண்டால், அதை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது ஜீவனும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா இருக்கிறது. அப்ப நான் எதை வைக்க வேணும்? வசனம் வந்து என்னுடைய ஆரோக்கியத்தை பற்றி சொல்லுகிறது, என்னுடைய சுகத்தை பற்றி சொல்லுகிறது, என்னுடைய விடுதலை பற்றி சொல்லுகிறது, என்னுடைய செழிப்பை குறித்து சொல்லுகிறது, என்னுடைய வெற்றியை குறித்து எனக்கு சொல்லுகிறது. அப்ப நான் இதை வாசித்து இந்த வெற்றியின் வசனங்களை, சுகத்தின் வசனங்களை, ஆரோக்கியத்தின் வசனங்களை, விடுதலையின் வசனங்களை, செழிப்பின் வசனங்களை வாசித்து, என்னுடைய குடும்ப சந்தோஷம், என்னுடைய குடும்ப சமாதானம் இவற்றின் வசனங்களை வாசித்து, என்ன எனக்கு தேவையோ அதை குறித்த வாக்குத்தத்தங்களை நான் வாசித்து நான் ஜெபிக்கிறது மட்டுமல்லாமல் அதை எப்போது என் கண்களுக்கு முன்பால் வைக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த வசனம் சொல்லுகிறது போல நான் மாறுகிறதை என்னுடைய மனக்கண்களிலே நான் காண வேண்டும். அப்ப சுகத்தை நீங்கள் விரும்பினீர்கள் என்று சொன்னால் வசனத்தை வாசிக்கிறீங்க, வாக்குத்தத்தம் வசனத்தில் இருக்குது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதித்து வியாதியை விலக்குவேன் சொல்றாரு. அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம், அவரே நம்முடைய நோய்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வேதனைகளை சுமந்து தீர்த்தார்லாம் எழுதியிருக்கிறது. சரி, வாக்குத்தத்தங்கள் ஏராளமா இருக்குது. சுகத்தை ஆரோக்கியத்தை பற்றி ஏராளமான வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன பண்ண வேண்டும்? அதை வாசிக்கிறோம், அதன் அடிப்படையில தான் ஜெபிக்கிறோம். அப்படி சொல்லி இருக்கிறதுனால அதை கேட்கிறோம். ஜெபித்த பிறகு என்ன பண்ணுகிறோம்? கண்களுக்கு முன்பாக அதை வைக்க வேண்டும். கண்களுக்கு முன்பாக வைக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்க படுத்த படுக்கையா ஒருவேளை வியாதியில கிடக்கலாம், ஆனா கண்ணுக்கு முன்னால் என்ன இருக்கணும்? நான் எழுந்து நடந்து கொண்டிருக்கிறதை நான் காண வேண்டும். நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறதை பார்க்க வேண்டும். சுகதேகியா இருக்கிறதை நான் காண வேண்டும். என்னுடைய தியானம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்? தேவனுடைய வசனத்தை தியானிக்கிறதுனா என்ன? சும்மா அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்லை பைபிளை வச்சுக்கிட்டு. தேவனுடைய வசனத்தை தியானிக்கிறது என்று சொன்னால் என்னுடைய சுகத்தை குறித்து சொன்னப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எனக்குள்ளே வந்து நிறைவேறும் போது நான் எப்படி இருப்பேன் என்பதை நான் எண்ணி பார்த்து அதை என்னுடைய கண்களுக்கு முன்பாக வைத்து அந்த பிக்சர், அந்த காட்சி என்னை விட்டு விலகாதபடி நான் பார்த்துக் கொள்ள வேண்டும். தினந்தோறும் என்னுடைய சுகத்தை நான் காண வேண்டும். நான் சுகதேகியா இருப்பேன், வெற்றிகரமா இந்த உலகத்தில் நான் வாழுவேன், நீடிய ஆயுளோடு வாழுவேன், நான் நன்றாயிருப்பேன் என்கிறதை தினந்தோறும் நான் காட்சியாய் காண வேண்டும். எத்தனை பேர் இருக்கிறீங்க? சுகத்தை மட்டுமல்ல, எல்லாவற்றையும் அப்படிதாங்க, எல்லாமே அப்படிதான். நீங்கள் செய்கிற தொழிலில், வியாபாரத்தில், வேலையில வெற்றியை விரும்புகிறீர்கள். ஆனா உங்களுடைய தியானம் எப்படி இருக்குது? அநேகருடைய தியானம் எப்படி இருக்குதுன்னா, வேலை என்னைக்கு போகுமோ தெரியல பிரதர், இதை போய் பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் மனைவி கிட்ட எல்லார்ட்டையும் சொல்றது, சொல்லிட்டு ஒரே பயமா இருக்குதுங்க. உள்ள ஒரு ஒரு மாசமா பயமா இருக்குது. பயமா இருக்குன்னு சில ஆள்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு வாரம் உபவாசம் போடு போ.
உபவாசம் போடுறதுனால பயம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஆகுது. ஏன்னா உபவாசம் போட்டு இப்போ பட்னியா உட்காந்துக்கிட்டு இன்னும் பயத்தை தான் தியானித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பயத்தையே தான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க எண்ணங்கள் மாறல பாருங்க. எண்ணங்கள் மாறாத போது சாப்பாடை நிறுத்தி என்ன பிரயோஜனம்? சாப்பிட்றது நிறுத்திட்டீங்க, ஆனால் எண்ணம் மாறலையே, அதே தானே யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. வேலை போயிடும், வேலை போயிடும், வேலை போயிடும், வியாபாரம் என்ன ஆகுமோ, ஏதோ எது போகுமோ, காசு எப்படி போகுமோ, என்ன ஆகுமோ, இதுதான் யோசனையா இருக்குது. அப்போ உபவாசம் இருந்து என்ன பிரயோஜனம்? சிலர் பாருங்க, உபவாசம் உபவாசம் உபவாசம்னு பாயிண்ட்டுக்கே வர்றதில்லை. வெறும் உபவாசம் இருந்து பிரயோஜனம் இல்லைங்க. உபவாசம் யாருக்கு பிரயோஜனம்னா, உபவாசம் எதுக்கு பிரயோஜனம்னா, உபவாசத்தின் நேரத்தில் என்னுடைய கவனங்களை எல்லாம் நான் சீர்படுத்தி, சாப்பிடாம உட்காந்துருக்கேன்னா சும்மா உட்காந்துட்டு இருக்கேன் இல்லை, ஸ்ட்ரைக்கா பண்ணிட்டு இருக்கேன் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர்கிட்ட நான் எதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணணும்? அவர் தான் நான் கேட்டதெல்லாம் தர்றேன்னு இருக்காரு, கேட்டதுக்கு அதிகமா தர்றேன்னு இருக்காரு. என்னை நேசிக்கிற என்னுடைய பரலோக தகப்பன். அப்ப நான் எதுக்கு உபவாசம் இருக்கிறேன்? ஏன் உபவாசம் இருக்கிறேன்னா, என்னுடைய எண்ணங்கள் சிதறடிக்கப்படுகிறது. உலகத்துல பலவிதமான காரியங்கள் வந்து என்னை அப்படியே நெருக்குகிறது. ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. கொஞ்ச நேரம் ஆண்டவரத்துல செலவழிச்சு இன்னைக்கு சாப்பிட கூட செய்யாம நான் அறையை அடைத்து கொண்டு உட்கார்ந்து என்னுடைய கவனத்தை சீர்படுத்தி என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் எதன் மேல வைக்கிறேன்? கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன சொல்லுதோ அதனுடைய நிறைவேறுதலை என்னிலே நான் காணும்படியாக என்னுடைய கவனத்தை வைக்கிறேன். அது உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. எது? சும்மா அப்படியே வசனத்தை கண்ணுக்கு முன்னால வச்சிடல. இந்த காட்சி, வேத வசனத்தின் வாக்குத்தத்தம் நீங்கள் என்னவா இருப்பீர்கள் என்று சொல்லுகிறதோ அப்படி நீங்கள் இருப்பீர்கள் என்கிற அந்த காட்சி உங்களுடைய கண்களை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும். அப்ப என்னுடைய வியாபாரத்தில், என்னுடைய தொழிலில் எனக்கு இருக்கிற வெற்றி என்னுடைய கண்ணுக்கு முன்னாலேயே நிற்க வேண்டும். தினந்தோறும் கொஞ்சம் நேரம் செலவழிக்கணும். அதுக்கு உட்கார்ந்து கொஞ்ச நேரம் அதை தியானிக்கணும். நான் வெற்றிகரமா இருப்பேன், நல்ல வெற்றிகரமா டீல்ஸை முடிக்கிறதை நான் பார்க்க வேண்டும். என் கண்ணுக்கு முன்னால் அந்த காட்சி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பயத்தை அகற்ற வேண்டும், சந்தேகங்களை அகற்ற வேண்டும், தீய எண்ணங்களை அகற்ற வேண்டும், இதற்கு எதிர்மாறா இருக்கிற எண்ணங்களை அகற்ற வேண்டும். என் எண்ணங்களை எதுல கவனம் செலுத்தணும்? நான் நன்றாய் இருப்பதே என்று கண்ணில் முதல்ல காணணுங்க. முதல்ல உள்ளான கண்ணில் கண்டீர்கள் என்று சொன்னால்தான் இந்த உள்ள என்ன காண்றீங்களோ அதை வச்சுதான், அதுதான் காம்பஸ் மாதிரி இருக்குது, அதை வச்சுதான் போக ஆரம்பிக்கிறீங்க வெளியில அதை அடைவதற்கு. உள்ள முதல்ல கண்டு விட்டால் தான் வெளியில அதை அடைவதற்கு போகக்கூடிய நாட்டமும் விருப்பமும் நோக்கமும் ஏற்படும். வழியும் அப்பதான் தெரியும் எப்படி போறோம்னு. சிலருக்கு எப்படி போறோம்னே தெரியல. வெற்றியை நோக்கி போறோமா, தோல்வியை நோக்கி போறோமா, எப்படி இருக்க போறோன்னே ஒன்றும் டிசைட் பண்ணல. இன்னும் கண்களை அதில் வைக்கல. கண்களுக்கு முன்பாக அப்படிப்பட்ட தியானம் கிடையாது, அப்படிப்பட்ட காரியங்களை அவர் வைக்கவில்லை. ஆகவே எந்த பக்கம் போறோங்கிறது அவர்களுக்கு தெரியவில்லை. தியானம் பாருங்க. அதனால தான் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே வேத வசனத்தை தியானிப்பது என்பது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஆகவே தான் சங்கீதம் ஒண்ணுல வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச சங்கீதம்.
சங்கீதம் ஒன்னு ரெண்டு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏன் அவன் பாக்கியவான்? பாக்கியவான்னா ஆசீர்வதிக்கப்பட்டவன். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாயிருக்கிறவன். என்ன தியானம் பண்றான் அவன்? வேதத்திலிருந்து வேதத்திலிருந்து என்ன தியானம் பண்ணி கொண்டிருக்கிறான்? சிலர் வந்து தப்பு தப்பான காரியங்களை எடுத்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் அடிப்பார், கர்த்தர் ஒடிப்பார், கர்த்தர் கொல்லுவார், கர்த்தர் இப்படி பண்ணுவார் அப்படி பண்ணுவார்னு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு எல்லாம் தப்பு தப்பான காரியங்களை எடுத்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அருமையானவர்களே, எவ்வளவு நல்ல காரியம் இருக்குது பாருங்க வேத வசனத்தை. அதனால தான் பகுத்து அறிய வேணும்னு சொல்லி, பகுத்துனா இது எப்படி அது எப்படின்னு பார்த்து பகுத்து அறிய வேணும். அதுக்கு தான் போதிக்கிறோம். இப்படியே நீங்க எல்லா வசனத்தையும் எடுத்து அப்படியே நம்புறதா இருந்தா நான் போதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வசனங்களை யார் சொன்னது, எதுக்கு சொன்னா, இதனுடைய அர்த்தம் என்ன, இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் தத்துவமா இருக்க வேணுமா, இதுதான் கரெக்டா, இதுதான் சத்தியமா என்பதை நான் அறிந்து கொள்ள வேணும். யார் யாரோ இருக்கிறாங்க பாருங்க பைபிள்ல, யார் யாரோ அவன் அவன் கஷ்ட நேரத்தில் என்னத்தையா ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. அதை ஆவியானவர் என்ன பண்ணியிருக்காரு, அப்படியே கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. எதுக்கு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு? இதெல்லாம் நமக்கு படிப்பினையாய் இருக்க வேணும்னு சொல்லி. அவன் சொன்னது போல நீ சொல்லாதேன்னு அர்த்தம். ஹலோ, நிர்வாணியாய் வந்தேன் நிர்வாணியாய் திரும்புகிறேன், அப்படி நீ சொல்லாதப்பா, நீ நிர்வாணியாகவும் வரல நிர்வாணியாகவும் திரும்ப போறதில்லை அப்படிங்கிறத கர்த்தர் நமக்கு சொல்லித்தர்றார். அதன் மூலமா நான் நிறைய உள்ள வைத்து தான் வந்திருக்கிறேன். என்ன பணக்காரனா கர்த்தர் இந்த உலகத்துக்குள்ள அனுப்பி இருக்கிறார். எவ்வளவு தாளந்துகள் கிருபைகள் எல்லாத்தையும் எனக்கு கொடுத்து தான் இந்த உலகத்துக்குள்ள அனுப்பி இருக்கிறார். அப்ப நான் வந்து முட்டாள்தனங்களை நம்பி கொண்டிருக்க கூடாது. சும்மா இதெல்லாம் ஒரு வாழ்க்கை பிலாசபியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பாருங்க, யார் சொன்னா, எதுக்கு சொன்னா, அவன் சொன்னது கரெக்டா, எல்லாத்தையும் பார்க்க வேண்டும். சொன்னது கரெக்டான்னு பார்த்துட்டு அப்புறம் பகுத்து அறிய வேண்டும். அதுக்கு தான் வேத வசனம் இருக்குது பாருங்க. அப்ப இரவும் போலும் தியானமா இருக்கிறான்னா என்ன தியானமா இருக்கிறான்? கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை சத்தியங்களை எடுத்து வைத்துக் கொண்டு அவன் தியானிக்கிறான். அவன் எப்படி இருப்பான்? நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் எப்படி இருக்கிறான் பாருங்க. வசனம் வந்து நீர்க்கால்கள் மாதிரி இருக்கு, அதன் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருக்கான். எப்போ பார்த்தாலும் அதே காட்சியை அவன் கண்களுக்கு முன்பாக வைத்து அந்த வார்த்தைகளுடைய கண்களை விட்டு விலகாது இருக்கிறபடினால, அதை கவனித்து கொண்டே இருக்கிறபடினால, அதை ஒரு காட்சியாக, இந்த வார்த்தைகள் நிறைவேறுதலை தன் கண்களுக்கு முன்பாக காட்சியாய் வைத்து பார்த்து கொண்டே இருக்கிறபடினாலே அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கிறது. இருக்கீங்களா? இப்படி பார்த்துக்கிட்டே செய்தாதான் செய்யறதெல்லாம் வாய்க்கும். நிறைய பேர் நினைக்கிறாங்க செய்யறதுனால செய்யறதெல்லாம் வாய்க்கும்னு. செய்யறதுனால செய்யறதெல்லாம் வாய்க்காது. நிறைய பேர் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, செய்யறது வாய்க்கவே மாட்டேங்குது. எப்ப எல்லாம் வாய்க்கும்? நான் இதை பார்த்து கொண்டு இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப என்ன அர்த்தம்? இரவும் பகலும் நான் கர்த்தருடைய வார்த்தையை, அந்த காட்சியை, என்னுடைய வெற்றியை, என்னுடைய செழிப்பை, என்னுடைய வியாபாரத்தில், என்னுடைய தொழில், என்னுடைய வேலையில, என்னுடைய எல்லா கையின் பிரயாசங்களும் வெற்றியை நான் பார்த்து கொண்டே இருந்து அதை தியானித்து கொண்டே இருந்து அதை செய்யும் போது நான் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க எதையோ ஒன்று பயத்தையும் அதையும் இதையும் நினைச்சு கொண்டு நான் செய்வதெல்லாம் வாய்க்கும்னா எப்படி வாய்க்கும்? கிடையாது. நான் அதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். யோசுவா ஒன்று எட்டுல அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவாவுக்கு கர்த்தர் சொன்னாரெல்லாம் தெரிஞ்ச வசனங்கள். யோசுவா ஒன்று எட்டுல, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் அதை. ஏன் வேதம் சொல்லுது இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாகன்னு சொன்னா, இதான் முன்னால கண்ணுக்கு முன்னால வை, காதுல கேட்டுக்கொண்டே இரு, இருதயத்தின் நடுவுல வை. இந்த இருதயம், காது, கண்ணெல்லாம் ரொம்ப முக்கியம். இதுக்குள்ள என்ன போகுது, கண் எப்படி பார்க்கிறது, காது எப்படி கேட்கிறது, எதை கேட்கிறது, இருதயத்தின் நடுவில் என்ன இருக்குது, பயம் இருக்குதா அல்லது நம்பிக்கை இருக்குதா, விசுவாசம் இருக்குதா அல்லது அவிசுவாசம் இருக்குதா, எப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்முடைய மனதில் இருக்குது, எப்பேற்பட்ட காரியங்களை நாம் காட்சியாய் பார்த்து கொண்டிருக்கிறோம், எப்பேற்பட்ட காரியங்களை காதுகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ரொம்ப முக்கியம் பாருங்க. ஏனென்றால் அதை வைத்து தான் நம்முடைய வெற்றி இருக்கிறது. தியானித்துக் கொண்டிருப்பாயாக, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். அப்ப தியானித்தால் வெற்றி, செழிப்பு உண்டாகும் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது தியானித்தால்னு சொன்னா இந்த காட்சிகளை உன் கண்களுக்கு முன்பாக வைத்து அதையே பார்த்து கொண்டிருந்தால், நேருக்கு நீ குடும்பத்தில் சுகம் இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, குடும்ப வாழ்க்கையில நிம்மதி கிடையாது. அவங்க என்ன தியானித்து கொண்டிருக்காங்க? அதே தான் தியானித்து கொண்டு, புருஷன் என்னைக்கு விட்டுட்டு ஓடி போக போறான்றது தியானித்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓடி போனா என்ன பண்றது பிரதர், அதை தான் யோசித்துக்கிட்டே இருக்கிறேன் பிரதர். நீங்க அதே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா எப்படி ஆகுறது? ரெண்டு மாசமும் அதே யோசனையா இருக்கிறேன், ஏன் ஏன் சந்தோஷம் இல்லைன்னு விளங்குது. ஆனா எல்லா மீட்டிங்லையும் போய் ஜெபம் பண்ணிக்கிறது, எதுக்கும் கொஞ்சம் சமாதானம் வரணும், கொஞ்சம் சந்தோஷம் வரணும். ஆனா தியானம் மட்டும் எதை பற்றி இருக்குது? என்னைக்கு புருஷன் விட்டு ஓடி போவாங்கிறத தான் தியானமா இருக்குது ஒழிய தியானத்தை மாத்தல. ஆனா எல்லா ஊழியக்காரரும் தலையில வச்சு ஜெபம் பண்ணியாச்சு, கையை வச்சு ஜெபம் பண்ணியாச்சு, எல்லாம் எல்லாம் பண்ணியாச்சு. பாருங்க, நிறைய பேருக்கு வழுக்கையே விழுந்துருச்சு. அதுல எல்லாம் தலையில கை வச்சு கை வச்சு எல்லாம் தலையில கை வச்சு ஆட்டினா என்ன ஆகுறது? வழுக்க தான் விழும். மேலே என்ன படுதுன்னு இல்லை, உள்ள என்ன நடக்குதுன்றதான் ரொம்ப முக்கியம், தலைக்கு உள்ள. அப்ப என்ன செய்ய சொல்றாரு கர்த்தர்? சொல்றாரு, நீ இது காட்சியை முன்னால வை, காட்சியை முன்னால வைத்து அந்த காட்சியே தியானித்து கொண்டிரு, அப்போ நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், அப்போ நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய், அப்பொழுது உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது.